கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம்
மத்தேயு இருபத்தி ஒன்று ஆறு. சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து.
அதாவது இந்த சம்பவம் இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாய் எருசலேம் நகரத்தில் வெற்றி பிரவேசம் செய்வதற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒரு நிகழ்ச்சி பார்க்குறோம். கழுதை குட்டி கழுதை கட்டியிருக்க காண்பீங்க, அதை அவிழ்த்து கொண்டு வாங்க, யாராவது கேட்டால் ஆண்டவருக்கு வேணும்னு சொல்லுங்க சொல்லி அனுப்பினார். அதே போல் அதான் ஆண்டவர் சொன்னபடியே அவங்க செய்தார்கள் சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கு நாமும் இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம், ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரோ, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுதோ அதுபடி நாம் செய்யும்போது ஆசீர்வாதம். நோவா தனக்கு கட்டளையிட்டபடியே செய்து முடித்தான் சொல்லி பார்க்குறோம். பேழையை செய்ய சொன்னார், செய்தார். பேழைக்குள்ள ஜோடி ஜோடா சேர்க்க சொன்னார், சேர்த்தார். அதனால வெள்ளத்துக்கு தப்பினார். ஆபிரகாமை அழைத்து நான் காண்பிக்க தேசத்துக்கு போ சொன்னபோது சொந்த பந்த நாடு நகரம் எல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தர் கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனார். அதனால விசுவாசிகளின் தகப்பனாய் மாறினார். ஆகவே வேலைக்காரர் கீழ்ப்படிஞ்சு தண்ணி நிரப்பினதுனால திராட்சை ரசம் கிடைச்சது. நிறைய சம்பவங்கள் வேதத்தில் வாசித்துட்டே போகலாம். ஆகவே இவை எல்லாவற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், அவர் சொன்னபடி நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம். சொன்னபடி செய்யாத ஆதாம் ஏவாள் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டாங்க. சொன்னபடி செய்யாத யோனா மீனின் வயிற்றில் இருக்க வேண்டிய சூழ்நிலை. சொன்னபடி செய்யாத சிம்சோன் தெலீலாள் மடியில படுத்து அங்கே கண்கள் குருடாக்கப்பட்டவனா வேடிக்கை காட்டப்படுகிறான். நிறைய அதுக்கும் பார்க்கிறோம். ஜோடி ஜோடி இல்லாத வசனமே இல்லை. ஆகவே நாம் ஆண்டவர் சொன்னபடி செய்வோம், ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நாளில் நாங்கள் கற்றுக்கொண்ட வசனத்துக்காக வார்த்தைக்காக நன்றி. நீங்கள் சொன்னபடி நாங்கள் செய்கிற மக்களாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.